உத்திரமேரூரில் திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் விழாவில் திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டம் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் தலைமையில் உத்திரமேரூர் பேருந்து நிலையம், பட்டாங்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்றது. திமுக ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன் முன்னிலை வகித்தார். இப்பொதுக்கூட்டத்தில் தமிழக அரசின் நான்காண்டு சாதனை குறித்து தலைமை கழக பேச்சாளர் யாசர் சிறப்புரையாற்றுகையில், மகளிர் உரிமை தொகை, மகளிர் இலவச பேருந்து பயணம், இந்தியாவிற்கே முன்மாதிரியான திட்டமான முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், இளைஞர்களுக்கான புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்கள் குறித்தும், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் வறுமை இல்லை, பட்டினி சாவு இல்லை, பண வீக்கம் இல்லை, பெரிய சாதி மோதல்கள் இல்லை, மத கலவரங்கள் இல்லை, வன்முறைகள் இல்லை என கூறினார். கூட்டத்தில் பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், நகர செயலாளர் பாரிவள்ளல், இளைஞரணி அமைப்பாளர்கள் அன்புராஜா, சங்கர் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வார்டு பொறுப்பாளர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள் திரளானோர் பங்கேற்றனர்.